தேவையா தேனிலவு? எப்படி ஏற்பட்டது தேனிலவு? தங்கள் வாழ்வின் தொடர்ச்சியாக நடைபெறுவது தேனிலவு என்ற இன்பகரமான இனிய தென்றல் நடமாடும் திருவிழா நாட்களாகும். தேனில தேனிலவை ஒரு சிலர் குறைந்த நாட்களில் முடித்துக் கொள்வர். ஒரு சிலர் மேலும் அதிக நாட்கள் கூட்டிக் கொள்வர். அது அவரவர்களின் வசதிக்கும் வாய்ப்புக்கும் சூழ்நிலைக்கும் ஏற்ப நடைபெறுவதாகும். நமது முன்னோர்கள் ஏன் இந்த தேனிலவு என்ற ஒன்றை ஏற்படுத்தினர் என்பது இன்று வரை புரியாத புதிராகவே உள்ளது. அந்த காலங்களில் கூட்டுக் குடும்பமாக நிறைய உறுப்பினர்கள் வீட்டில் இருந்ததால் புதுமண தம்பதியர் தங்களுக்குள் ஏற்படும் சில மகிழ்ச்சிகரமான செய்திகளை, செயல்களை வெளிக்காட்டிக் கொள்ள முடிவதில்லை. ஆதலால் புது தம்பதியர் சில நாட்கள் வெளியில் எங்காவது ஒரு ரம்மியான ஒரு ரம்மியமான சூழலில் சென்று ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளட்டும் என்று ஏற்படுத்தப்பட்டு இருக்கலாம். ஆனால் இன்றோ திருமணத்திற்கு முன்பே வீட்டை பார்த்து பால் காய்ச்சிவிட்டு தானே திருமணமே நடைபெறுகின்றது. மணமான இரண்டொரு நாட்களிலேயே தனி குடித்தனம் என்றான பிறகு தேனிலவு எதற்கு? தேனிலவு ஏன்? தேனிலவு என்பது வாழ்வின் வசந்தத்தை இருவருமே அறிந்து கொள்ள ஏற்படுத்தப்பட்ட ஒரு முன்னோட்டமாக இருக்கலாம். திருமணத்திற்கு முன்பு எங்கோ பிறந்து வளர்ந்த இரண்டு இளம் உள்ளங்களும் இணைந்து வாழத் துவங்கும் போது சில அடிப்படையான வாழ்வின் உண்மை நிலையை அறிந்து அறிந்து புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு ஒரு ரம்மியமான சூழ்நிலையில் இருவரும் மனம்விட்டு உறவாட முடியும் என்று தேனிலவை ஏற்படுத்தியிருக்கலாம். இம்மாதிரியான தேனிலவு நாட்களில் தங்களின் இனிமையான எண்ணங்களையும் எதிர்கால வாழ்வின் வசந்தத்தையும் தான் தங்களின் உரையாடல் வார்த்தைகளின் மூலம் வரைந்து கொள்ள முடியும். மாறாக குடும்ப சூழல், சுற்றம், நட்பு வட்டங்களை பற்றி பேசி நல்லதொரு வாழ்க்கை நலங்கெடும்படி நடந்து கொள்ளக்கூடாது. தேனிலவு காலத்தில் தங்களுக்கு பிடிக்காத கசப்பான எந்த செயலை பற்றியும் பேசுவதை தவிர்த்துவிட வேண்டும். இருவரிடமும் நல்லது கெட்டது கலந்து கலந்து இருக்கலாம். அவற்றை கொஞ்சம் கொஞ்சமாக காலமும் சூழலையும் அறிந்து அன்புடன் அலசி ஆராய்ந்து சீர்தூக்கி பார்த்து காலப்போக்கில் அவற்றை களைய முற்பட வேண்டும். அதை விடுத்து உடனே அனைத்தையும் மாற்றிவிட துடிப்பது அறிவீனம். இருவரின் வாழ்விலும் தங்களின் இளமை காலத்தில் நல்லது கெட்டது நடந்திருக்கலாம். அம்மாதிரியான கெட்டவைகளையெல்லாம் கடவுளுக்கு காணிக்கையாக்கிவிட்டு நல்லவைகளை மட்டும் அசை போட துவங்க வேண்டும். தேனிலவு கணவன் மனைவி நெருக்கத்தை அதிகரிக்க வேண்டும் என்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட சடங்கு என்று கூறினால் அது மிகையில்லை. ஆராய்ந்து செயல்படுதல். இந்த தேனிலவு நேரத்தில் தங்களை பற்றிய விஷயத்தை மட்டும் அலசி ஆராய்ந்து செயல்படுவதே சிறப்பு அம்சமாகும். வாழ பிறந்த எல்லோரும் வாழுகின்ற ஒவ்வொரு நொடியையும் ரசித்து ருசித்து வாழ பழகி கொள்ள வேண்டும். இல்லையென்றால் குற்றாலம் சென்று குளிக்காமல் திரும்பியது போலாகிவிடும். தேனிலவு சமயத்தில் நம் நாவினில் இருந்து வெளிப்படும் ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு விதை. ஒரு விதை நிலத்தில் ஊன்றப்படுவதற்கு ஒப்பாகும். இந்த விதை வளர அடிக்கடி அதை கவன கவனமுடன் பாதுகாக்க வேண்டும். அப்படி நாம் ஊன்றும் விதை நல்லதாக இருந்தால் நல்ல பலனும், கெட்டதாக இருந்தால் கெட்ட பலனும் ஏற்படும். எனவே தனிமையில்தானே பேசுகின்றோம் என்று எண்ணி எதையும் பேசிவிடுதல் கூடாது. நான் பேசிய வார்த்தைகளுக்காக வருத்தப்படுகின்றேன், பேசாத வார்த்தைகளுக்காக பெருமைப்படுகின்றேன் என்று ஒரு அறிஞர் கூறியுள்ளதைப் போல பேசும் வார்த்தைகளை அளவறிந்து பேச வேண்டும். இந்த கூற்று நூற்றுக்கு நூறு உண்மைதானே. எனவே தேனிலவு நேரங்களில் உங்களை பற்றியே பேசுங்கள்.
உங்கள் வேலையைப் பற்றி பேசுங்கள். எதிர்காலத்தைப் பற்றி பேசுங்கள். ஏன் உலக நடப்புகளைப் பற்றிக்கூட பேசுங்கள். ஆனால் வேண்டாத வெட்டிப் பேச்சுகளைத் தவிர்த்து விடுங்கள்.